போன வீடியோவில் தேக்கு, மஹாகனி, malaivembu, semmaram ஒன்றரை வருஷத்தில் எவ்வளோ வளர்ந்துருந்துச்சு அப்படின்னு பார்த்தோம். இந்த வீடியோவில் மூன்றரை வருஷத்தில் அந்த மரம் எவ்வளோ வளர்ந்துருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். இது மூன்றரை வருஷத்து தேக்கு மரம். ஹைட்டு பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது அடிக்கு மேலே வளர்ந்துருக்கு. சுற்றளவு உங்களுக்கு முப்பத்தி ஏழு இன்ச்சு இருக்குது, அதாவது ஒன்னே கால் அடி இருக்குது உங்களுக்கு. அடுத்து malaivembu மரத்தை பார்ப்போம். இது மூணு வருஷ மூணு வருஷம் ஆன மரம். ஹைட்டு பார்த்தீங்கன்னா முப்பது அடிக்கு மேலே இருக்குது. சுற்றளவு அறுபது சென்டிமீட்டர், ரெண்டு அடி இருக்குது. அடுத்து மஹாகனி மரம் பார்ப்போம். இதுவும் மூணு வருஷத்து மரம். ஹைட்டு பார்த்தீங்கன்னா சுமார் இருபத்தஞ்சு அடிக்கு மேலே இருக்குது. சுற்றளவு முப்பது சென்டிமீட்டர், அதாவது ஒரு அடி சுற்றளவு இருக்குது. கடைசியாக நம்ம செம்மரம் பார்ப்போம். இதுவும் மூன்றரை வருஷத்து மரம். இதோட ஹைட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இருபது அடி இருக்கும். சுற்றளவு இருபது சென்டிமீட்டர், அதாவது அரை அடிக்கு கொஞ்சம் மேலே. இந்த நாலு மரத்தையும் கம்பேர் பண்ணதில் ஹைட்டு மலைவேம்பும் தேக்கும் முப்பது அடிக்கு மேலே வளர்ந்துருக்கு. சுற்றளவில் malaivembu தான் அதிகம் பெருசாக இருக்குது, ரெண்டு அடி அளவு ஆயிருக்கு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். இது நீங்கள் உங்கள் நேரத்தை செலவு பண்ணி இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.